வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைவருக்கும் இன்று மே 1 மே தின நல்வாழ்த்துக்களோடு இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கலவை சாலை தினந்தோறும் தொழிலாளர்கள் கூடும் இடத்தில் இன்று, அதை அடுத்து ஆற்காடு அடுத்த 30 வெட்டி கிளை அலுவலகத்தில் மே 1 தினத்தை முன்னிட்டு இன்று மே தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வேலூர் ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் என். ராஜி அவர்கள், ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் திரு சீனிவாசன் அவர்கள், மாவட்ட செயலாளர் திரு ராஜேந்திரன் அவர்கள் இந்த சிறப்பான விழாவை ஏற்பாடு செய்து மே தின விழாவை சீரும் சிறப்போடும் கொண்டாடும் வகையில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு நகரமன்ற தலைவர் திருமதி SRP தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் துணைத் தலைவர் SRP Benz Pandian அவர்கள் கலந்து கொண்டு இன்று மே தின விழாவை முன்னிட்டு தொழிலாளர்களுக்கும் உழைப்பாளிகளுக்கும் அவர்கள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களோடு சிறிது நேரம் உரையாடினார்கள். இதில் கிளை மூத்த தலைவர் திரு சண்முகம் அவர்கள், செயலாளர் திரு ராஜி அவர்கள், பொருளாளர் திரு சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். முன்னதாக கலவை தொழிலாளர்கள் கூடும் இடத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு அங்கு வந்திருந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் உழைப்பாளிகளுக்கும் இனிப்பு கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கி இந்த விழாவை சிறப்பித்தார்கள். மேலும் கட்டட அலுவலகத்தில் வருகை புரிந்த முக்கியஸ்தர்களுக்கு அவர்களுக்கு சிறப்புகள் செய்யப்பட்டன. இந்த மே தின விழாவில் மூத்த உறுப்பினர்கள், தொழிலாளர்கள், உழைப்பாளிகள் கலந்து கொண்டு இந்த மே தின விழாவை சிறப்பிக்கப்பட்டது. அவர்களுக்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் உழைப்பாளிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் சிறப்புகள் செய்து அவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. முன்னதாக தொழிலாளர்களுடைய கொடி ஏற்றி வைத்து அதற்கு வீர வணக்கமும் செலுத்தி அதனைத் தொடர்ந்து வருகை புரிந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கி இந்த மே தின விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆற்காடு நகரமன்ற தலைவர் திருமதி SRP தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள் பேசும் பொழுது, இந்த ஆற்காடு நகரம் தூய்மையாக இருப்பதற்கு தூய்மை பணியாளர்களும் அழகழகான கட்டடங்களை கட்டி மக்களுக்கு வாழ்வதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய உழைப்பாளிகளுக்கும் முதலில் அவர்களை வணங்கி போற்றி மகிழ்கின்றேன். தொடர்ந்து இது போன்ற சேவையை செய்து வரக்கூடிய உங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் உங்களுக்கு பெற்று தருவேன். ஆகவே நீங்கள் எந்த நேரத்திலும் என்ன தேவை என்பதை நேர்மையான முறையில், நியாயமான முறையில் கோரிக்கை வைத்தால் அதை சிறப்பாக நிறைவேற்றி தருவேன் என்றும் நகரமன்ற தலைவர் திருமதி SRB தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள் இந்த மே தின விழாவில் கலந்து கொண்டு தொழிலாளர்கள் மத்தியிலும் உழைப்பாளர்கள் மத்தியிலும் சிறப்பாக உரையாற்றினார். செய்திக்காக இன்று ஆற்காடு நகரத்தில் மே தின விழா கொண்டாடும் விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.
பர்மிஷன் இல்ல.